அனைத்து வருங்கால அரசு ஊழியர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா உவேசா பற்றிய ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா போட்டிருக்கோம். இதில் நம்ம சி இலக்குவனார் பற்றி பார்க்க போகிறோம். இது சிலபஸில் இருக்குது, டென்த்து ஸ்டாண்டர்ட் தரம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தோன்னா புக்லேயே வந்து பார்த்தோன்னா இந்த சி இலக்குவனாரை பற்றி வந்து பார்த்தோன்னா அவளுக்கு எதுவுமே வந்து பார்த்தோன்னா இருக்காது. இவரை பற்றிய தகவல்கள் வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா அரசு தரவுத்தளத்துலேருந்தான் வந்து பார்த்தோன்னா எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு இவரை பற்றி பார்ப்போம். சி இலக்குவனார் இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா லட்சுமணன். இவருடைய காலம் வந்து பார்த்தோன்னா நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது டு செப்டம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் தான் வந்து பார்த்தோன்னா இவருடைய காலம். இவருடைய பெற்றோர் வந்து பார்த்தோம்னா சிங்காரவேலு ரத்தினா தாச்சி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. இவருடைய புனைப்பெயர் வந்து பார்த்தோன்னா தொல்காப்பியன். இவர் வந்து பார்த்தோன்னா தொல்காப்பியத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அதை பற்றி ஆராய்ச்சி நூல்கள் வந்து பார்த்தோன்னா நிறைய எழுதியிருக்காரு. அதனால் இவரோட புனைப்பெயர் வந்து பார்த்தோன்னா தொல்காப்பியன் அப்படி வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க, தொல்காப்பியன் என அழைக்கப்படுவது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தோன்னா தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகில் வாய்மை மேடு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. இவருடைய சுயசரிதை வந்து பார்த்தோன்னா எனது வாழ்க்கை போர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எனது போராட்டம் அப்படிங்கிற ஒரு சுயசரிதையை வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் எழுதியிருப்பார். அது யாருன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேங்க. இவரோட சுயசரிதை நூல் வந்து பார்த்தோம்னா எனது வாழ்க்கை போர். இவருடைய சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வித்துவான் பட்டம் பெற்றார். அடுத்து கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருவாரூரில் பள்ளி இறுதி வகுப்பு பயின்றபோது அவரது ஆசிரியராக திகழ்ந்தவர் தான் வந்து பார்த்தோன்னா இவர் இலக்குவனார். அடுத்து தமக்கு தமிழுணர்வுடன் சுயமரியாதை பண்பையும் ஊட்டியவர் என்று சி இலக்குவனாரை பற்றி தன் வரலாற்று நூலாகிய நெஞ்சுக்கு நீதியில் வந்து பார்த்தோன்னா கலைஞர் வந்து பார்த்தோன்னா குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இருமுறை வந்து பார்த்தோன்னா கைது செய்யப்பட்டார். இந்திய எதிர்ப்பு போராட்டம் எத்தனை டைம் நடக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஒன்று நடக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நடக்கும். அறுபத்தஞ்சில் இருமுறை வந்து பார்த்தோன்னா கைது செய்யப்பட்டிருக்கார் இவர். தமிழ் போர் எனது வாழ்க்கை போர் என முழங்கியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சி இலக்குவனார் தான். இது ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா கேட்டாங்க. தமிழ் காப்பு கழகம் அல்லது பாதுகாப்பு கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மதுரையில் வந்து பார்த்தோன்னா தொடங்கியிருக்காரு. இவருடைய பட்டங்கள், இவருக்கு அளித்த பட்டங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழ் காத்த தானை தலைவர், இலக்கணச் செம்மல், தமிழ் அரிமா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க.
அப்புறம் தமிழ் போராளி, இருபதாம் நூற்றாண்டின் தொல்காப்பியர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா தொல்காப்பியர் என்ற புனைப்பெயர் கொண்டவர் அப்படின்னு யார் கேட்க யாருன்னு வந்து பார்த்தோன்னா கேட்டாங்க, சி. இலக்குவனார். அதே மாதிரி இருபதாம் நூற்றாண்டின் தொல்காப்பியர் அப்படின்னு கேட்டாலும் சி. இலக்குவனார் தான் வருவார். அடுத்து இரண்டாம் நக்கீரர். இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட். எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா பழைய கொஷின், ஓல்டு கொஷின் தான் கேட்டது தான். இருபதாம் நூற்றாண்டின் தொல்காப்பியர் மற்றும் இரண்டாம் நக்கீரர் என அழைக்கப்படுவர் யாருன்னா சி. இலக்குவனார். அடுத்து பெரும் பேராசிரியர் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அடுத்து தன்மான தமிழ் மர மறவர், இந்தி எதிர்ப்பு படைத்தளபதி. இந்தி எதிர்ப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இரண்டு முறை வந்து பார்த்தோன்னா கைது செய்யப்பட்டார். அதனால் இந்தி எதிர்ப்பு படைத்தளபதி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க இவரை. அடுத்து இவருடைய நூல்கள், முக்கியமான நூல்கள் இருக்குது, நிறைய எழுதியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா எழிலரசி அல்லது காதலின் வெற்றி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு நூல் எழுதியிருக்காரு. அடுத்து மாணவர் ஆற்றுப்படை, அடுத்து துரத்தப்பட்டேன், அடுத்து தமிழிசை பாடல்கள், அப்புறம் என் வாழ்க்கை போர், இது வந்து தன் வரலாற்று நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில், இது முக்கியம். அடுத்து அமைச்சர் யார், அடுத்து அம்மூனார், அடுத்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர், அது ரெண்டு பகுதியை, பகுதி ஒன்று பகுதி ரெண்டாக வெளியிட்டிருக்காரு. திருக்குறள் எளிய மொழிபெயர்ப்புரை, அடுத்து தொல்காப்பிய விளக்கம், தொல்காப்பிய பற்றி நிறைய ஆராய்ச்சி நூல்கள் எழுதியிருக்காரு ஒரு. அடுத்து மாமூலனார் காதற்காட்சிகள், அடுத்து வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், இந்த நூலும் வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட். இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், கர்ம வீரர் காமராசர், அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, இது இம்பார்ட்டன்ட், அது பார்த்துக்கோங்க. அடுத்து பழந்தமிழ் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அடுத்து தமிழ் கற்பிக்கும் முறை, இது ஒரு ஆராய்ச்சி நூல். அடுத்து தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும், இது டைரக்ட் கொஷின், டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இது கேட்ட கொஷின் தான், தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும். அடுத்து தொல்காப்பிய ஆராய்ச்சி, அடுத்து சங்க இலக்கிய சொல்லோவியங்கள், இந்த நூல்களெல்லாம் வந்து பார்த்தோன்னா எழுதியிருக்காரு. இவருடைய ஆங்கில படைப்புகள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா Tolkappiyam in English with critical studies அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நூல் எழுதியிருக்காரு. அடுத்து தமிழ் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் எழுதியிருக்காரு. அடுத்து the making of the Tamil grammar அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அடுத்து brief study of Tamil words அப்படிங்கிற ஒரு நூலை ஆங்கில நூலை எழுதியிருக்காரு. இவரோட இதழியல் பணி வந்து பார்த்தோன்னா நிறைய பண்ணியிருக்காரு. அதை பார்த்தோம்னா குறள் நெறி, முதல்ல வந்து பார்த்தோன்னா குறள் நெறி அப்படிங்கிற ஒரு இதழ் நடத்துகிறாரு. அடுத்து திராவிட கூட்டரசு அப்படிங்கிற ஒரு இதழ், அடுத்து இலக்கியம், அப்புறம் சங்க இலக்கியம் அப்படின்னு எழுதுகிறார். இவரோட ஆங்கில இதழ் வந்து பார்த்தோன்னா இது இம்பார்ட்டன்ட். ஆங்கில இதழ் வந்து பார்த்தோன்னா டிராவிடியன் ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில இதழ், அதுக்கப்புறம் குறள் நெறி அப்படிங்கிற ஒரு ஆங்கில இதழை வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மேக்சிமம் சி. இலக்குவனார் அவர்களோட தகவல்கள் வந்து பார்த்தோன்னா முக்கியமான தகவல்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இங்கே தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா படிங்க, தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பார்த்தோன்னா அப்லோட் செய்யப்படும். அனைவருக்கும் நன்றிகள்.